இப்போ வேல் வந்து அப்படி எல்லாருமே வீட்ல வச்சு வழிபடலாமா? அதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா?
வேல் எல்லாருமே பூஜை பண்ணலாங்க. வேல் வந்து அகண்டு ஒரு ஒரு ஆழமானது சரி, அகண்டம் இருக்கு, நீண்டும் இருக்கக்கூடியதுனால நம்முடைய புத்தி சக்தியும் அப்படித்தான் இருக்க வேண்டும்.
ம்.
நமக்கு முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம், அதாவது அது உபச்சாரமா நீங்க கையில பாத்தீங்கன்னா சக்தி ஆயுதம் அப்படின்னு வச்சிருப்பார், வஜ்ராயுதம்னு வச்சிருப்பார்.
ம். ம், ம், ம்.
பட் வேலுன்றது எப்படி இருக்குன்னா நமக்கு அது ஒரு சுவாமி கையில வச்சுட்டு இருக்காரு, நமக்குன்னு ஒரு அனுகிரகம் பண்றதுக்கு, ஞானத்தை தெரிவிக்கக்கூடியது. அனைவருமே பூஜை செய்யலாங்க.
எல்லாரும் செய்யலாம்.
நான் முருகனுக்கு பூஜை பண்ற மாதிரி அதை எடுத்துட்டு ஒரு அதுக்கு சக்தி ஆயுத அர்ச்சனைன்னு ஒரு தனியா நம்ம இதுல உபாசனை பண்ணும்போது சக்தி ஆயுதமா அர்ச்சனை பண்ணுவோம், அது பண்ணுவோம்.
ஓகே. ம்.
வெறுமனே வேலுக்குன்னு நம்ம பூஜைகள்லாம் இருக்குங்க, பூஜைகள் இருக்கு.
இருக்கு.
அது செய்ய முடியாதவர்கள் ஒரு பால் குறைந்து எல்லார் வீட்லயும் பால் கிடைக்கும், இல்லைன்னா பன்னீர் கிடைக்கும், பன்னீர் வாங்கி வச்சுக்கலாம்.
ம்.
அது வேலை சின்னதா எடுத்து வச்சுக்க வேண்டியது.
ம்.
கீழே பீட்டை மாதிரி அந்த ஊதுவத்தி வச்சுக்கிறதுக்கு ஒன்று வச்சிருப்போம் பாருங்க, வைக்கிற மாதிரி.
ஆ ஆமா, ஆமா.
அது மாதிரி அதுல இப்படி இல்லைன்னா அது கிடைக்கலன்னா இப்படி வச்சுக்கலாம். ஆஹ் அது மேற்கு இது கிழக்கு பார்த்து நீங்க அபிஷேகம் பண்ணிட்டு இப்படி திருப்பிக்கலாம்.
ம்.
இல்லை இப்படி வச்சு கூட அபிஷேகம் பண்ணிட்டு தொடச்சிட்டு ரொம்ப எளிமையா இருக்குங்க.
ம்.
நீங்க உருவ உருவமா இருந்தா கூட உங்களுக்கு அபிஷேகம் பண்றது அலங்காரம் பண்றதுன்னா ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
ம். ம்.
வேல்ல தினமுமே பண்ணலாங்க.
தினமுமே பண்ண.
சின்ன இந்த சைஸ்லாம் இருக்குங்க, சின்ன சைஸ் எளி சின்ன அளவா இருந்தா சௌரியங்க.
ம், ம்.
ரொம்ப பெருசா இருந்தா அதுக்குரிய நிவேதனங்கள் பண்ணணும் நிறைய. இது மாதிரி நம்ம ஒரு நீர்மோர் பானகம் அது மாதிரி கொடுக்கலாம் எளிமையா.
ம். ம்.
இது நீர்மோர் பானகம்னா டெய்லி பண்ணக்கூடியதுங்களா. ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் நைவேத்தியம் பண்ணுங்க, இதை பண்ண தினமுமே பூஜை பண்ணலாம்.
ஆமாங்க, ஆமா. ம், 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 ம். தினமுமே பண்ணலாம்.
ஞானத்தை தரக்கூடியதுங்க வேல். வேல் கூ கூர்மையானது, உங்க புத்தியும் கூர்மையாகும், உங்க சக்தியும் கூர்மையாகும், தீயவர்களை அழிக்கக்கூடியதுங்க.
ஓகே, ஓகே. ம். ஓகே.
அந்த வேல் சின்னம் திரிசூல சின்னம்னா வீட்டுல இருந்தாலே தீயவைகள் வராதுங்க.
ஓ! ம். ம், ம், ம்.
அதனால வேல்ல கண்டிப்பா பண்ணலாங்க, எல்லாருமே பண்ணலாங்க.